பணி நிரந்தரம் செய்யக்கோரி மெரினா கடற்கரையில் போராடிய பகுதி நேர ஆசிரியர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டனர். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற திமுக வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி அவர்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மெரினா, திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பகுதிகளில் போராடிய ஆசிரியர்கள் திடீரென கைது செய்யப்பட்டனர்.
நாங்கள் எங்கள் கற்பித்தல் பணியை மேற்கொண்டு சிறப்பாக செய்து வருகிறோம். எங்களது ஒரே ஒரு கோரிக்கையான பணி நிரந்தரம் வேண்டி தாங்கள் அறிக்கை தங்கள் தங்கள் அறிவிக்கை, அதாவது தேர்தல் அறிக்கை நிறைவேற்றிய நூத்தி எண்பத்தொன்றை கட்டாயமாக நிறைவேற்றி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். ஐயா கலைஞர் அவர்கள் ஒரே ஆட்சியில் ஒரே கையெழுத்து ஐம்பத்தி நாலாயிரம் பேரை பணி நிரந்தரம் செய்துள்ளார். இது சாதாரண ஒரு நானூத்தி முப்பத்தோரு முப்பது கோடி அளவிலே தான் செலவு ஏற்படுகிறது.
எங்க பணி நிரந்தரம் பதினாலு வருஷம் கஷ்டப்படுறோம். பதினாலு வருஷத்துக்கு ஒரு விடிவு காணணுன்றதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம். எங்க கோரிக்கையை வைக்கிறது கூட உரிமை இல்லையா? நாங்க ஒன்றும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் அல்ல சார். எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும். இந்த ஆட்சியில இவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்றோம்.
பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதன்கிழமை பொது வேலை நிறுத்தம் நடைபெறும் என தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கும் நிலையில் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கும் என்று போக்குவரத்துத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன்படி பொதுமக்கள் பாதிக்காத வகையில் தமிழ்நாட்டில் வழக்கம் போல் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதேபோல் சிஐடியு உள்ளிட்ட தொழிற்சங்க ஆட்டோக்கள் மட்டும் இயங்காது என்றும் அனைத்து ரயில்களும் வழக்கம் போல் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடைகள் அனைத்தும் வழக்கம் போல் திறந்திருக்கும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா கூறியுள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.